எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, ஏசாயா புஸ்தகம் 40வது அதிகாரம் 31வது வசனம் இவ்வாறு சொல்லுகிறது: கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து உயர எழும்புவார்கள். ஆம் பிரியமானவர்களே, அந்த கழுகை பார்க்கிற பொழுது தன்னுடைய சரீரத்தில் காணப்பட்ட அந்த இறகுகள் புதிதாக வளரும் வரைக்கும், சொண்டு புதுப்பிக்கப்படும் வரைக்கும் காத்திருக்கிறது. அது எப்பொழுது வளர்ந்து வருகிறதோ, அது எப்பொழுது நான் பறக்க முடியும் என்று நினைக்கிறதோ, அந்த நிமிடம் அவ்வளவு நாளும் மறைந்திருந்த அந்த கழுகு மீண்டுமாக தன்னுடைய இறக்கைகளை அடித்து உயர பறந்து புதிய வாழ்க்கையை வாழத் தொடங்குகிறது. இதை போலவே உங்களுடைய வாழ்க்கையில பலதரப்பட்ட சோர்வுகள் நிமித்தமாக இதுவரைக்கும் நீங்கள் மறைந்து போய் இருக்கிறீர்களா? கர்த்தருடைய வார்த்தையை உங்களை நோக்கி கடந்து வருகிறது. கர்த்தருக்கு காத்திருக்கிற பொழுது நிச்சயமாக நீங்களும் இதுவரைக்கும் மறைந்திருக்கலாம். ஒரு நாள் வருகிறது, கழுகை போல அதுவரைக்கும் காணாமல் போயிருக்கலாம். ஒரு நாள் வருகிற பொழுது நிச்சயமாக எல்லோருடைய கண்கள் காணத்தக்கதாக உயர்ந்த இடங்களிலே நீங்கள் காணப்படுவீர்கள், உயர்ந்த ஸ்தானங்களிலே நீங்கள் இருப்பீர்கள். ஒருவேளை பிஸ்னஸ்களில் தோல்வியாக இருக்கலாம், நீங்கள் செய்து வந்த தொழில்கள் எல்லாமே கைகூடி வராமல் சோர்வுக்கு மேலே சோர்வோடு நீங்கள் நின்று கொண்டிருக்கலாம். உங்களை திடப்படுத்தும் விதமாக நான் இந்த நேரத்தில் சொல்லுகிறேன், நிச்சயமாக ஒரு நாள் வருகிற பொழுது இந்த கழுகு எப்படி பறந்து வந்ததோ, அதுவரைக்கும் காணாமல் போயிருந்த கழுகு திடீரென்று புதிய வாழ்க்கையை தொடங்க ஆரம்பித்ததோ, அதே போல உங்களுடைய வாழ்க்கையை ஒரு நொடி பொழுதிலே மாற்றம் உண்டாகும். ஆகவே கர்த்தருக்கு காத்திருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை உயர உயர எழும்பிக் கொண்டே ஆசீர்வதிக்கப்பட்டு கொண்டே நீங்கள் செல்வீர்கள்.
செட்டைகளை விரிக்கும் காலம், உயரங்களில் பறக்கும் காலம், இது செட்டைகளை விரிக்கும் காலம், உயரங்களில் பறக்கும் காலம்.
கர்த்தர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
உன்னதரின் மகிமை என் மேலுதித்ததால் உயரங்களில் பறந்திடுவேன்.